வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் பணக்காரர்கள் பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய எலான் மஸ்க்கு அமெரிக்காவில் புதிய கட்சி வந்து தொடங்கியிருக்காரு. அந்த கட்சிக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னா அமெரிக்கா பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. சமீபத்தில் ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்குக்கும் ஃபைட் ஆனிச்சு, சண்டை வந்துச்சு. அதன் எதிரொலியாக அமெரிக்கா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்கி என்ன பேசியிருக்காரு, அமெரிக்காவில் ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. ஒன்று டெமோக்ராட்டிக் பார்ட்டி, இன்னொன்று ரிபப்ளிக் பார்ட்டி. இந்த ரெண்டு கட்சிகள்கிட்ட இருந்து மக்களுக்கு நான் ஃப்ரீடம் கொடுக்க போகிறேன், சுதந்திரம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் பேசியிருக்காரு. எலான் மஸ்குடைய பார்ட்டி ஜொலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், பாமகவில் அப்பாவுக்கும் மகனுக்கும் பெரிய ஃபைட் வந்து நடந்துட்டு இருக்கு. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு, கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளில் 99% பேர் நம்ம பக்கம் இருக்காங்க, பொதுக்குழுவை கூட்டி நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன், எலெக்ஷன் கமிஷனும் என்னை வந்து அங்கீகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுறாரு. இப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாமகவுடைய தலைமை நிர்வாக குழு பட்டியலில் இருந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பெயரை நீக்கியிருக்காரு ராமதாஸ் அவர்கள். புதிதாக 21 பொறுப்பாளர்களை நிர்வாக குழு பட்டியலில் சேர்த்திருக்காரு. அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்கிட்டு 21 புதிய பொறுப்பாளர்களை சேர்த்திருக்காரு ராமதாஸ் அவர்கள். இது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு வீடியோங்க. கோயம்புத்தூர்ல அன்னூர் பகுதியில் அண்ணாமலை கிரிக்கெட் விளையாடுறாரு, அது ட்ரெண்டிங்கு. இப்போ இது தொடர்பாக பெரிய டிபேட் நடக்குது. என்னன்னா, ஏன் தமிழக பாஜகவிலிருந்து அண்ணாமலை ஒதுங்கி இருக்காரு, பெருசா கட்சி ஆக்ஷன்ஸ்ல கட்சி நடவடிக்கைகள்ல அவர் அதிகமாக பார்க்க முடியலையே. தமிழகத்தில் முக்கியமான ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆளாக குரல் கொடுக்குறாரு, சமூக வலைதளத்தில் பதிவு போட்டுறாரு, பிரதமர் modi அவர்கள் தொடர்பான செய்திகள் எல்லாத்தையும் ஷேர் பண்றாரு. ஆனால் தமிழக பாஜகக்குள்ள பெரிய இன்வால்மெண்ட் காட்ட மாட்டாரு, ரொம்ப ரேரா தானே கட்சி நிகழ்ச்சிகள்ல பார்க்க முடியுது அண்ணாமலையை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சந்தோஷமா இருங்கண்ணே, லாஸ்ட் 3 இயர்ஸா 4 இயர்ஸா எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்சியை 3%லேருந்து 11%க்கு கொண்டு போனீங்க. ஃபேமிலியை பார்க்காம என்மண் என் மக்கள் பாத யாத்திரையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடந்துச்சுங்க. ராமேஸ்வரத்தில் தொடங்கி பல்லடத்தை முடிஞ்சிச்சு. ஒரு வருஷம் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு அவர் எவ்வளவு கிலோமீட்டர் நடந்து கட்சியை வளர்த்தாரு. ஆனால் இப்போ தமிழக பாஜகவுடைய நிலைமை என்ன? தமிழக அரசியல் களத்தில் பாஜக தான் பேசு பொருளாக இருந்துச்சு. திமுகவா பாஜகவா அப்படின்னா களம் இருந்துச்சு. ஆனால் அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைத்த பிறகு பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே சரிவை சந்திச்சிருக்கு. குரோத்து அந்த கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிராப்பை வந்து தமிழக பாஜக சந்திச்சிருக்கு. இதெல்லாம் அண்ணாமலை அவர்களுக்கு கொஞ்சம் அப்செட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கலாம். கட்சியை நல்ல டைரக்ஷனில் கொண்டு போனோமே, இப்போ இப்படி ஆயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன வருத்தத்தில் அண்ணாமலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போதாவது அவருக்கு பிடிச்ச விஷயங்களை அவர் வந்து செய்யட்டும். கிரிக்கெட் விளையாடுறாரு, ரோட்டரி கிளப் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு, சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி 100 கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி வந்து போகிறாரு. அதனால் அவருக்கு பிடித்த ஒரு லைஃப்பை அவர் வந்து இப்போ வாழ்ந்துக்கு இருக்காரு. கண்டினியூ பண்ணட்டும். அதிமுக பாஜக கூட்டணியில் சில விஷயங்கள் இன்னும் சரி செய்ய வேண்டியது இருக்குது. தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இந்த ரெண்டு விஷயத்தை டெல்லி மேலிடம் உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அண்ணாமலை தீவிரமாக களம் இறங்குவார். அரசியலை விட்டெல்லாம் அண்ணாமலை டெஃபினட்டாக போயிட மாட்டார். இப்போ கூட ரோட்டரி கிளப் நிகழ்ச்சியில் அவர் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. நல்லவர்கள் அரசியல் பேச வேண்டாம் என்று முடிவு செய்தால் இந்த சமூகத்திற்காக சமுதாயத்திற்காக யார் குரல் கொடுப்பார்கள்? நல்லவங்களாம் அரசியல் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டா யார் இந்த நாட்டுக்காக மக்களுக்காக குரல் கொடுப்பாங்க? அதனால நல்லவங்க குரல் கொடுக்கணும், அரசியல் பேசணும் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலை பேசினது அவருக்கும் பொருந்தும் அப்படின்னு பாஜகவினர் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. அதனால டெஃபினட்டாக இப்போ லைட்டாக கொஞ்சம் பிரேக் வந்து எடுத்திருக்காரு. காலம் சரியாக வந்துச்சுன்னா, தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அண்ணாமலை கீ ரோல் ப்ளே பண்ணுவார் 2026 சட்டமன்ற தேர்தலில். டெல்லி மேலிடத்துக்கு தெரியும், அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணாமல் என்டிஏ ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியாது, பாஜக தொண்டர்களுடைய வாக்குகள் என்டிஏவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது கஷ்டம் அப்படிங்கிறது டெல்லி மேலிடத்துக்கு தெரியும். அதனால நல்லதே நடக்கும், நம்ம நம்பிக்கையோட காத்திருப்போம் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.